சொன்னது நடந்தது. கேரளாவில் அண்ணாமலைக்கு எதிராக எடப்பாடி செய்த வசுரம். கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் எடப்பாடி பழனிசாமி பிரபல ஜோதிடரை சந்தித்ததாக செய்தி வெளியிட்டிருந்தோம். தற்போது அதில் குறிப்பிட்டது போல எடப்பாடி பழனிசாமி கேரளா சென்று யாகம் நடத்தியது, குறிப்பாக அண்ணாமலை பெயரை உச்சரித்து யாகம் நடத்தியது தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை மீது எந்த அளவு பயம் உள்ளது என்பதை நிரூபணம் செய்திருக்கிறது. தொடர் தோல்வி காரணமாக நேற்று முன்தினம் அவசரமாக கேரளா சென்ற பழனிசாமி அங்கு வராகி மற்றும் கால பைரவருக்கு வழிபாடு செய்ததோடு யாக பூஜையிலும் பங்கேற்றிருக்கிறார். இதுகுறித்து பழனிசாமிக்கு நெருக்கமானவர்கள் கூறியதாவது: லோக்சபா தேர்தலுக்கு முன்னர் 2023 செப்டம்பர் 27 ஆந்திர மாநிலத்தில் உள்ள விஜயவாடா கனகதுர்கா கோவிலில் எதிரிகளை வீழ்த்துவதற்காக சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தினார் பழனிசாமி. லோக்சபா தேர்தலுக்கு பின் கடந்த 24ஆம் தேதி சென்னையில் அதிமுக மாவட்ட செயலாளர் தேர்தல் பணி பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அப்போது தேர்தலில் சில இடங்களில் நிர்வாகிகள் சரிவர பணி செய்யவில்லை என்ற தன் கோபத்தையும் வெளிப்படுத்தினார். அது ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக வந்து அவருக்கே எதிராக முடிந்தது. அதன் பிறகு மறுநாள் சேலம் வந்த பழனிசாமி எந்த கட்சி நிர்வாகிகளையும் பார்க்காமல் ஓய்வு எடுத்தார். தனது ஜோதிடரிடம் தொடர் ஆலோசனை நடத்திய எடப்பாடி பழனிசாமி நேற்று முன்தினம் காலை 11 மணியளவில் விமானத்தை தவிர்த்து சேலத்தில் இருந்து காரில் கோவை வழியாக கேரள மாநிலம் வயநாட்டுக்கு சென்றார். அங்கிருக்கும் அம்மன் கோவிலில் வராகி மற்றும் பைரவர் வழிபாடு நடத்தியிருக்கிறார். கூடவே குறிப்பிட்ட அந்த நாள் தேய்பிறை பஞ்சமி மற்றும் சஷ்டி நாளாக இருந்ததால் இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட யாக பூஜையிலும் பங்கேற்றார். விடாது விரட்டும் எதிரிகளின் தொல்லை மற்றும் நோய்கள் நீங்க தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்வதுடன் யாகம் நடத்தி பூஜையில் பங்கேற்பது நல்லது என்பதால் அதை செய்திருக்கிறார். நம்பூதிரிகள் நடத்திய யாகத்தில் அண்ணாமலை உள்ளிட்ட மூவர் பெயரை குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி யாகம் நடத்தியதாகவும், குறிப்பாக மூவரின் காலடி மண் உள்ளிட்ட பூஜைக்கு தேவையான முக்கிய தடயங்களை சேகரித்து சென்றதாகவும் தகவல் பரவி வருவதால் தற்போது புது பஞ்சாயத்து கிளம்பியிருக்கிறது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக யார் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்பதை தேர்தல் முடிவுகள்தான் தீர்மானிக்கும் என்பதால் இப்போதே எடப்பாடி பழனிசாமி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக யாகத்தில் ஈடுபட தொடங்கியிருக்கிறாராம். எது எப்படியோ நல்லவர்களுக்கு எப்போதும் கடவுள் துணை இருப்பதால் அண்ணாமலை நிச்சயம் வெற்றி பெற்று தமிழக அரசியலில் மாற்றத்தை உண்டாக்குவார் என பாஜகவினர் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நாட்டு மக்கள் 10 வருஷமும் ஒவ்வொரு நிமிடமும் மோடிய அளவுகோலால அளந்திருக்காங்க.
தராசால எடை போட்டிருக்காங்க. மோடியுடைய பேச்சு, மோடியுடைய நடவடிக்கை, மோடியுடைய அர்ப்பணிப்பு, 10 வருடங்களா நாடு 280 கோடி கண்கள் ஒவ்வொரு நிமிஷமும் மோடிய பார்த்து எது சரி எது தப்புன்னு முடிவெடுத்திருக்கு. அப்புறம் அந்த அனுபவத்துக்கு அப்புறம்தான் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் கடுமையான அளவுகோலை கடந்து இன்னைக்கு மோடி வந்திருக்காருன்னா அவர் உங்களுக்கு அறிமுகமுள்ள மோடி, நீங்க சோதிச்ச மோடி, அப்புறம் உங்களுக்காக வாழ்க்கைய அர்ப்பணிக்கிற மோடி. அப்புறம் இத நான் 2014ல பார்க்கல, 2019ல பார்க்கல, இன்னைக்கு 2024வது தேர்தல்ல நான் முழுமையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.